ஐயோ, ஹலோ, எங்கடா இருக்க? இல்லை, டூ மினிட்ஸில் வந்துடுவாங்கடா, இன்னும் அவ்வளோ தான்.
குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது.
சரி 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 சரி.
அதில் அறுபத்தி எட்டு வாகனங்கள் மீட்கப்பட்டுள்ளது. அதேபோல் தங்க நகைகள் களவு போனது சம்பந்தமாக பதிவான முப்பத்தி நான்கு வழக்குகளில் இருபத்தி எட்டு வழக்குகள் கண்டறியப்பட்டு சுமார் நூத்தி இருபத்தி ஐந்து சவரன் தங்க நகைகள் மீட்கப்பட்டுள்ளது. கண்டறியப்பட்டு சுமார் ரூபாய் பத்தொன்பது லட்சத்தி ஆறாயிரத்தி ஐநூறு ரூபாய் பணம் மீட்கப்பட்டுள்ளது. செல்போன் திருட்டு சம்பந்தமாக பதிவான திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்ட குற்றவாளிகள் அனைவருமே கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டதோடு, அதில் பன்னெண்டு நபர்கள் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இது தவிர சண்டை வழக்குகளில் பதினோரு நபர்கள் மீதும், பாலியல் வழக்குகளில் மூன்று நபர்கள் மீதும், கள்ளச்சாராய வழக்குகளில் ரூபாய் மதிப்புள்ள நூற்றி பதினாறு செல்போன்கள் கண்டறியப்பட்டு அவையும் உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்ற விவரத்தை இங்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு வருகை தந்துள்ள பத்திரிகை நண்பர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி. போத் ராணிப்பேட்டை காவல் உட்கோட்டம் மற்றும் அரக்கோணம் காவல் உட்கோட்டத்தை சேர்ந்த அந்த பொருளை இழந்த பொதுமக்கள் எங்கள் வருகை ஏற்று இங்கு வருகை தந்தமைக்கு அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த அதே போல் இங்கு எங்களுடைய அழைப்பை ஏற்று தங்களுடைய பொருளை பறிகொடுத்துவிட்டு மீண்டும் அந்த பொருள் மீட்கப்பட்டு அதை பத்திரிகை செய்தியை உங்களுக்காக இப்போது இங்கு வாசிக்கிறேன். ராணிப்பேட்டை காவல் மாவட்டத்தில் கடந்த ஜனவரி
அவர்களுக்கும், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்கள் அவர்களுக்கும், உதவி காவல் கண்காணிப்பாளர்களுக்கும், துணை காவல் கண்காணிப்பாளர்களும், பொதுமக்களுக்கும், பத்திரிகை துறை நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இந்த வருஷம் வந்து நமக்கு முப்பத்தி நான்கு திருட்டு வழக்குகள்ல வந்து இருபத்தெட்டு வழக்குகள்ல நூத்தி இருபத்தி ஐந்து சவரன் நகைகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது வந்து போலீஸ் வந்து அவங்க காவல்துறை சார்பாக வந்து என்னுடைய பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். அப்புறம் எங்களுக்கு வந்து வழக்குகளை கண்டுபிடிக்க உறுதுணையாக இருந்து எங்களுக்கு வழிகாட்டிய எங்கள் காவல்துறை துணைத் தலைவர் அவர்களுக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்போ இந்த வருஷம் வந்து அறுபத்தஞ்சு பேர் மேல வந்து இது வரைக்கும் நம்ம வந்து குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்குகளை பதிவு செய்கிறோம். இதே இதனை வரும் வருடங்களிலும் நாங்கள் செய்யும் முயற்சிகளை எடுத்து இன்னும் அடுத்த வருஷம் இன்னும் நன்றாக பண்ணுவோம் என்று சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கண்காணிப்பாளர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இந்த நிகழ்வு இவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை. அவர்கள் என்னை அழைத்த பொழுது இந்த தொலைந்து போன செல்போன்களை கொடுக்க வேண்டும், நீங்கள் வந்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். நான் சொன்னேன், அதை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரை கொடுத்து விடலாம், ஏனென்றால் இன்னைக்கு இன்றைக்கு எனக்கு வேலூரில் ஆயுதப்படை ஆய்வு இருக்கிறது என்று சொன்னேன். வேலூர் மாவட்ட காவல் கண் கண்காணிப்பாளர் அலுவலக ஆய்வையும் வேலூர் மாவட்ட ஆயுதப்படை ஆய்வையும் முடிக்கின்ற பொழுது நேரம் ஐந்து என்று, ஆனால் நீங்கள் வந்தால் நன்றாக இருக்கும் என்று சொன்னார்கள். அதனுடைய உள்ளார்ந்த அர்த்தம் என்ன என்று எனக்கு இப்பொழுதுதான் புரிகிறது. ஏன் என்று சொன்னால், வேலூர் சரகத்தில் இருக்கக்கூடிய வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை இந்த நான்கு மாவட்டங்களிலும் இது போன்ற ஒரு நிகழ்வு இதுவரை நடந்ததில்லை. அவர்கள் யாருமே களவு போன பொருட்களை கண்டுபிடித்து உரியவர்களிடம் கொடுப்பதற்காக இது போன்ற ஒரு விழாக்களை வந்து அவர்கள் எடுத்ததில்லை. அதே போல் தொலைந்து போன டூ வீலர்ஸ் இருசக்கர வாகனங்களை மீண்டும் அவர்களுக்கு ஒப்படைப்பதற்கும் ஒரு விழா எடுத்ததில்லை. எனவே அவர்கள் உண்மையிலேயே பொருட்களை எவ்வளவு பொருளை எப்பொழுது கொடுத்தார்கள், எவ்வளவு இரண்டு சக்கர வாகனங்களை எப்பொழுது கொடுத்தார்கள் என்பது பொதுமக்களுக்கு தெரியாமலே போய்விட்டது. காலமாக மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. ஏற்கனவே நான் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு அவருடைய சிறந்த பணியை பாராட்டி ஒரு கேடயம் வழங்கியிருக்கிறேன். அந்த கேடயமானது ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர், துணை காவல் கண்காணிப்பாளர், ஆய்வாளர்கள், சார்பாய்வாளர்கள், காவலர்கள் அனைவருக்கும் சொந்தமான கேடயம். அனைவருக்கும் அதனுடைய அந்த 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 கேடயத்தில் பங்கு இருக்கிறது. அந்த கேடயம் எதற்காக கொடுக்கப்பட்டது என்றால், திருட்டு போன பொருட்களை கண்டுபிடித்து கொடுப்பதில் அளவுக்கு அதிகமான பொருட்களை திருடர்களிடமிருந்து வாங்கி அதை பொதுமக்களிடம் கொடுப்பதில் முதல் இடத்தில் ராணிப்பேட்டை மாவட்டம் இருந்து வருகிறது. மாவட்டங்களில் வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டங்களை ஒப்பிடுகின்ற பொழுது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் களவு போன பொருட்களிலிருந்து கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு சதவீதம் பொருட்கள் திரும்பவும் திருடர்களிலிருந்து பெறப்பட்டு உரியவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த எண்பத்தி ரெண்டு சதவீதம் என்பது பிற மாவட்டங்களில் இன்னும் எட்டவில்லை. எனவே காவல் கண்காணிப்பாளரும் சரி, அவருடன் பணிபுரியக்கூடிய துணை கூடுதல் காவல் கண்காணிப்பாளரும் சரி, துணை காவல் கண்காணிப்பாளரும் சரி, ஆய்வாளர்களும் சரி, பொதுமக்களின் நலனில் ஒரு மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு நாம் சிறப்பாக செய்ய வேண்டும். திருட்டு போன பொருட்களை திரும்பவும் பொதுமக்களிடம் கொடுப்பதில் நாம் அக்கறை காட்ட காட்ட வேண்டும் என்று மிகவும் அவர்கள் சிறந்த முறையில் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உள்ளபடியே எனக்கு பெருமகிழ்ச்சி தருகிறது இந்த நிகழ்வில் கலந்து கொள்வது. நான் ஜனவரி நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஜனவரி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று வேலூர் சரகத்துடைய காவல்துறை துணைத் தலைவராக பதவியேற்றேன். நான் அந்த பதவியேற்ற நாளிலிருந்து இன்று வரை கூட திருட்டு போன ஒரு பொருட்களை பொதுமக்களிடம் ஒப்படைக்கின்ற ஒரு நிகழ்வில் கூட நான் கலந்ததில்லை. ஏனென்றால் அப்படிப்பட்ட நிகழ்வே நடந்ததில்லை. ஆனால் இன்று அந்த அத்தகைய நிகழ்வை ஏற்பாடு செய்த ராணிப்பேட்டை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கும், கூடுதல் காவல் கண்காணிப்பாளர்களுக்கும், துணை காவல் கண்காணிப்பாளர்களுக்கும், ஆய்வாளர்களுக்கும், சார்பாய்வாளர்களுக்கும், பெண் காவலர்களுக்கும் மற்றும் அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து இவர்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்களை வெளியுலகத்தில் தெரியப்படுத்துகின்ற பத்திரிகையாளர்களுக்கும், காவல்துறையின் மீது மிக அளவுக்கு அதிகமான அன்பை வைத்து இருக்கக்கூடிய பொதுமக்களாகிய உங்களுக்கும், குறிப்பாக தாய்மார்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய சமூக அந்தஸ்து எந்த அளவுக்கு தலைகீழாக மாறிவிடும் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். சொல்கின்ற நண்பனாக, உற்ற தோழனாக, எப்படியும் அவங்களுடைய பொருளை நாங்கள் கண்டுபிடித்து உங்களிடம் திரும்ப கொடுத்து விடுவோம் என்று சொல்லி அவர்களை தேற்றுகின்ற ஒரு மனிதர்களாக மனிதர்களாக அவர்கள் இருக்க வேண்டும் என்ற வேண்டுதலை வைத்துக் கொண்டு இந்த நிகழ்வுக்கு ஏற்பாடு செய்து இன்று கிட்டத்தட்ட நூத்தி இருபத்தி ஐந்து சவரன் நகைகளை பொதுமக்களிடம் ஒப்படைக்கின்றீர்கள். எழுபது ஏழு சக்கர வாகனங்களை ஒப்படைக்கின்றீர்கள். நிறைய செல்போன்களை ஒப்படைக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் வேலூர் சரக காவல்துறையின் சார்பாக மனமார்ந்த நன்றியை கூறிக்கொள்கிறேன். நன்றி.
இந்துகுமார் நான்கு சவரன் களவு போன நகை நான்கு சவரன் ஒப்படைக்கப்படுகிறது.
சரி.
நீங்க சொல்லுங்க, எத்தனை நாள் இது வந்து
களவு போன ஐந்து சவரன் நகையை பெறுகிறார். அடுத்ததாக வாலாஜா காவல் நிலையம் மூவேந்தர். அடுத்ததாக வாலாஜா காவல் நிலையம் பெறுகிறார். அடுத்ததாக வாலாஜா காவல் நிலையம் மணிகண்டன். அடுத்ததாக ராணிப்பேட்டை காவல் நிலையம் ராஜ்பவன் நகைகள் மீட்டெடுக்கப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்டு அவரிடம் ஒப்படைக்கப்படுகிறது.
Okay okay
நான்கு சவரன் நகைகளை பெறுகிறார். அடுத்து ஆற்காடு நகர காவல் நிலையம் ஆதம் ஆதம் நான்கு சவரன் நகைகளை பெறுகிறார். அடுத்ததாக சிப்காட் சிப்காடு காவல் நிலையம் மகேஸ்வரன் ஒப்படைக்கப்படுகிறார்.
கிட்ட போங்க, கொஞ்சம் கிட்ட போங்க, கொஞ்சம் கிட்ட போங்க, கொஞ்சம் கிட்ட போங்க.
அடுத்ததாக திமிரி காவல் நிலையம் சவரன் தங்க நகைகளை பெறுகிறார். ராதிகா மூன்று சவரன் தங்க நகைகளை பெறுகிறார்.
ma'am
அவசரத்திற்குள் கண்டுபிடித்து ஒப்படைக்கப்படுகிறது.
ஃபோட்டோ நம்ம இவருது
காவேரிப்பாக்கம் ராமலிங்கம்
சஞ்சீவ் சார் தான், பாஸ்கர் சார் தான். அவன் மட்டும் ஃபோட்டோ மட்டும் அப்படியே நீ அனுப்பிச்சி விட்றாங்க.
ஆ, அப்படியே
முப்பத்தேழு சவரன் தங்க நகை மற்றும் ஆறரை லட்சம் பணம்,
சார்.
சும்மா கை கைப்பிடி கைப்பிடி கைப்பிடி. ஆ.
சார்.
களவு போன பணம் மற்றும் நகைகள் ஒப்படைக்கப்படுகின்றன. அடுத்த கட்டமாக அரக்கோணம் நகர காவல் நிலையத்தில் பணிபுரிந்த
ஐயோ, இல்ல இல்ல, இங்க பாருங்க, அவங்க உங்க எஸ்பி தான் ஏற்பாடு பாருங்க, அதெல்லாம் போலீஸ் ஃபேமிலி நீங்க பாருங்க, நாங்க வர நீங்க வர கிடையாது. வாங்க வாங்கிக்கோங்க.
Sir
கொஞ்சம்.
sir
sir.
Arakkonam நகர காவல் நிலையத்தில் பணிபுரிந்த காவலர் பிரகாஷ் காவலர் பிரகாஷ் பணியின் போது உயிரிழந்தார். அவரது குடும்பத்திற்கு காவல் நண்பர்கள் காவல் நண்பர்கள் நிதி உதவி அளித்து உதவுகின்றனர், பெற்றுக் கொள்கின்றனர்.
ஏய், இந்தா.
Okay okay.
Okay
அடுத்ததாக அடுத்ததாக ராணிப்பேட்டை
சார்.
அடுத்ததாக
சார் okay sir.
எப்பா, இவர் வண்டியை தான் இவர் கொடுக்கணும். ரவி, இவர்
அடுத்ததாக சிப்காட் காவல் நிலையம் அர்ஜுனன்.
சார் எதுவுமே போகாதீங்க குறுக்க சார்.
நம்பர் இருபத்தஞ்சு மோசஸ் வாங்க. இருபத்தாறு சதீஷ். இருபத்தாறு சதீஷ். இருபத்தெட்டு ஜீவரத்னம். இருபத்தொன்பது ராஜி. முப்பது ஆதில். நம்பர் முப்பது ஆதில். நம்பர் முப்பத்தொன்னு கௌதமி. நம்பர் முப்பத்தி ரெண்டு அன்வர் பாஷா.
நான் எடுத்துக்கணும்
நம்பர் ரெண்டு சரத்குமார். நம்பர் மூணு அசோக்.
சார்.
அஞ்சு டில்லி கணேஷ். ஆறு இலக்கிய செல்வன்.
நாலுப்பா, இது நாலு.
நம்பர் நாலு பாலாஜி. அஞ்சு டில்லி கணேஷ். டில்லி கணேஷ். நம்பர் ஆறு இலக்கிய செல்வன். நம்பர் ஆறு இலக்கிய செல்வன். நம்பர் ஏழு சத்தியமூர்த்தி.
நம்பர் ஏழு, நம்பர் பன்னெண்டு கௌதம். நம்பர் பன்னெண்டு கௌதம். நம்பர் பதிமூணு நந்தினி. நம்பர் பதினாலு கீர்த்தனா. நம்பர் பதினாலு கீர்த்தனா. நம்பர் பதினஞ்சு.